قل من يرزقكم من السماء والأرض أم من يملك السمع والأبصار ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يدبر الأمر فسيقولون الله فقل أفلا تتقون.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வரோம்ல. அதுல திருமறையின் தோற்றுவாக அமைந்திருக்கிற அல்கம் சூராவின் விளக்கத்தை பார்த்து வர்றோம். அதுல மாலிகி யௌமித்தீன் வசனத்தின் அர்த்தத்தை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து அல்லாஹ் வந்து ரெண்டு ரெண்டு கட்டளை இடுகிறான், ரெண்டு பிரார்த்தனை நம்மகிட்ட கேட்க சொல்றான் அல்லாஹ். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னா உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி செய்கிறோம்னு அர்த்தம்ங்க. அதை ஈயாக்க நஅபுது நம்ம தனியா எடுத்துக்கிட்டோம்னா உன்னையே வணங்குகிறோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல சொல்றான். உன்னை வணங்குகிறோம் சொல்ல சொல்லல, உன்னையே வணங்குகிறோம் என்று தன்னை முன்னிலைப்படுத்த சொல்றான். இதை நம்ம ஆழமா சிந்திச்சு பார்த்தோம்னா இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையான லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்களிமாவுக்கு வலு சேர்க்கும் வார்த்தையா இருக்குதுங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திருக்குற களிமா இருக்குல்ல, இந்த களிமா வந்து எதிர்மறையாக தான் ஆரம்பிக்குது. யாரும் இல்லைன்னு சொல்லு, அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்னு சொல்றதுக்கு முன்னாடி வேற யாரும் வணக்கத்துக்கு வணக்கத்துக்குரியவன் இல்லைன்னு சொல்லுப்பா அப்படின்னு அல்லாஹ் நம்மளை கட்டளையிடுறான். இதுல இருந்து நமக்கு என்ன செய்ய முடியும்னா, எந்த ஒரு அல்லாஹ்வுடைய பண்பு இருக்குல்ல, அல்லாஹ்வுக்கு நிறைய பண்புகள் மூலம் இருக்கிறதா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நபிகள் நாயகம் சொல்றாங்க. அந்த பண்பு எல்லாமே அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் உண்டு, வேற யாருக்கும் அது மாதிரி பண்புகள் இல்லை என்று நமக்கு தெளிவா விளங்க முடியுதுங்க. அதனாலதான் இந்த ஏ இணை கற்பிப்ப அவ்வளோ பெரிய பாவமா இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. இணை கற்பிப்பு பாவம் மட்டும் இல்ல, இணை கற்பிப்புனா அல்லாஹ்வுக்கு இணையா இன்னொரு கடவுள் இருப்பான்னு இல்லை. இன்னொன்னு இன்னும் ஆழமா சொன்னோம்னா அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லைன்னு தான் அர்த்தம். இது நம்ம லேசா எப்படி விளங்கிக்க முடியும்னா, நம்ம இங்க நம்ம நம்ம மௌலியாக்கள் சேகுமார்கள்லாம் நம்ம வழி வழிபடுறோம், வணங்குறோம், இதெல்லாம் வந்து அல்லாஹ்வை வணங்குறோம். ஆனா சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டோம்னா, வானம் பூமியை படைச்சது யாருன்னு கேட்டோம்னா அல்லாஹ்தான் சொல்றோம். ஆனா அந்த சேகுமார்களுக்கும் முருதிமார்களுக்கும் இறந்தவர்களை அடக்கம் செய்துவிட்டு அவர்களையும் நம்ம வணங்க வணங்குறோமா இருக்கிறோம். அது வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல இல்லைங்க. இதுல நம்ம குர்ஆன்ல நம்ம பார்த்தோம்னா அல்லாஹ் வந்து அந்த காலத்து மக்க மக்கத்து காஃபிர்கள்ட்ட நபிகள் நாயகம் பிரச்சாரம் பண்ணாங்கல்ல, அவங்களும் இதே செயல் தான் செஞ்சாங்க. அதே குர்ஆன்ல வந்து பத்து முப்பத்தொன்னுல அல்லாஹ் கேட்க சொல்றான், வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவளிச்சது யாருப்பா அப்படின்னு போய் கேளுங்க. உங்க செவி புலன்களையும் உங்கள் பார்வை திறன்களையும் கட்டுப்படுத்தி வச்சிருக்கவன் யாரு என்று அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
அப்போ உயிருள்ள காரியங்களிலிருந்து உயிரற்றதையும் உயிரற்ற காரியத்திலும் உயிருள்ளதையும் வெளிப்படுத்துவன் யாருன்றவங்கள்ட்ட போய் கேளுங்க. அவங்க அல்லாஹ் தான் சொல்லுவாங்க. எப்படிடா வழிகட்டு போனீங்கன்னு கேளுங்க. அவங்க வந்து அறிந்து வைத்திருக்க அந்த மக்கத்து காபீர்கள் வந்து இறைவனை அறிந்துதான் வைத்திருந்தார்கள். இப்ப வந்து நம்ம எப்படி அறிந்து வச்சிருக்கிறோமோ, நம்ம எப்படி வந்து நம்மள சிலர் வந்து இங்க அவுலியாக்களுக்கு பவர் இருக்குது, ஷேகுமார்களுக்கு பவர் இருக்குது என்று விளங்கி வச்சிருந்தோமோ, அதை இணை சேர்க்கும் இடமாக சே டிட்டோவா அவர்களும் விளங்கி வச்சிருந்தாங்க. அப்ப அது இஸ்லாமிய மார்க்கம் இல்லை. இரு ஈயாக்க நாபுது என்ற வார்த்தைக்கு அர்த்தம் அல்லாஹுவை மாத்திரம் தான் வணங்கணும், அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மேலும் அல்லாஹ் குர்ஆன் நாற்பத்தி மூணு எண்பத்தி ஏழுல சொல்றான், அவர்களை படைத்தது யார் என்று அவர்கள் கேட்டால் அவர்கள் அல்லாஹ் என்று சொல்வார்கள். இப்ப எப்படிப்பா வழிகட்டு போனேன்னு கேளு. நல்லா நல்லா விளங்குதா இல்லையா? இப்ப உள்ளவங்கள்ட்ட போய் அல்லாஹ்வை பத்தி அவங்க அறிந்தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுக்கு இருக்கும் தன்மைகள்ல அவங்க வேற யாருக்கும் கொடுத்தாங்கன்னா அவர்களுக்கு வந்து பலனளிக்கும் நன்மை செய்யும் தன் தன்மை வந்து அரியாபுரத்திலிருந்து நன்மை செய்யும் தன்மை வந்து இறைவனுக்கு மாத்திரம்தான் இருக்குது, வேற யாருக்கு இருக்கும் நினைச்சிட்டாங்கனாலே அது அல்லாஹ்வுக்கு இணை இருக்குது, மாபாவமா ஆகிப்படும். இந்த ஈயாக்க நாபுது என்ற வார்த்தைக்கு உன்னையே வணங்குகிறோம், உன்னை மட்டுமே வணங்குகிறோம் என்ற கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமா அமையாதுங்க. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த கட்டத்திலையும் இறைவனுக்கு இணை வச்சோம்னா நம்ம கை சேதப்பட்டவர்கள் ஆகிப்படுவோம். எந்த சேகுக்கும் பவர் இல்லை, எந்த அவுலியாவுக்கும் பவர் இல்லை, எந்த தர்காவுக்கு நீங்க போனாலும் அவங்க செத்து போனாங்கல்ல, செத்தது எப்படி அல்லாஹ்வுக்கு இணையா அவங்களுக்கு செய்ய முடியும்? அல்ல அது மாதிரிதான் அவங்களும் நினைச்சாங்க, அல்லாஹ் தான் எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்குறான், ஆனா இவர்கள் அவங்கள்ட்ட ரக்கம் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு மக்கா மக்கால உள்ள நபிகள் நாயகம் பிரச்சாரம் பண்ண நேரத்துல மக்கத்தில் உள்ள காபிர்களும் அவ்வாறுதான் நினைத்தார்கள். அந்த நினைப்பு, அந்த நம்பிக்கை இஸ்லாமிய நம்பிக்கை இல்லை என்று தெளிவாக அல்லாஹ் வந்து இந்த குர்ஆன் வசனம் மூலமா நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த கட்டத்திலையும் நம்ம அல்லாஹ்வுக்கு இணையா யாரையும் வைக்கக்கூடாது, உன்னையே வணங்குகிறோம் என்ற அந்த திருக்களிமாவிலிருந்து நம்ம மாறுபடக்கூடாது என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல இதுக்கு வலுச்சேர்க்கும் மேலும் சில ஆதாரங்களை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.